இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியின் கீழ் பதிமூன்றாவது வரவு செலவு திட்டம் இந்திய parliament த்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. தன்னம்பிக்கையுள்ள இந்தியா என்ற அடிப்படையில் வரவு செலவு திட்டமானது இந்தியாவின் எதிர்காலத்தை அடித்தளமாக சக்திமிக்கதாக மாற்றும் நோக்கில் வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். parliament த்தில் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமைத்துவத்தின் கீழ் தொடர்ச்சியாக ஒன்பதாவது வரவு செலவு திட்டத்தை parliament த்தில் சமர்ப்பித்துள்ளார். இந்திய வரலாற்றில் ஞாயிற்றுக்கிழமை அன்று முன்வைக்கப்பட்ட முதலாவது வரவு செலவு திட்டமாகவும் இது அடையாளப்படுத்தப்படுகின்றது. போட்டித்தன்மையை அதிகரித்தல், எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்துதல், அனைத்து குடும்பங்களுக்கும் மற்றும் வலயங்களுக்கும் பொருளாதார வளர்ச்சி அதிகரித்தல் உள்ளிட்ட பல்வேறு இலக்குகளை அடிப்படையாக கொண்டு இம்முறை வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அதேபோன்று இந்தியாவில் மத்திய தர மக்கள் அரசாங்கத்துக்கு செலுத்தும் வரி வீதத்தை குறைத்திருப்பது இம்முறை வரவு செலவு திட்டத்தின் விசேடாம்சமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இந்திய பொருளாதாரம் ஏழு தசம் நான்கு வீதமாக அதிகரிக்கும் என எதிர்பார்ப்பதாக பொருளாதார நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இம்முறை இந்திய வரவு செலவு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டுள்ள யோசனைகளின் அடிப்படையில் ஏனைய நாடுகளுக்கு வழங்கப்படும் உதவி திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஆறு தசம் எட்டு பில்லியன் ரூபாய் வரை நிதி ஒதுக்கீடுகள் அதிகரிக்கப்பட்டுள்ளமையானது சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த வருடத்துடன் ஒப்பிடுகையில் அது நான்கு சதவீத அதிகரிப்பாகும் எனவும் இந்திய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இலங்கைக்கு இந்தியா இம்முறை நான்கு பில்லியன் இந்திய ரூபாக்களை ஒதுக்கீடு செய்துள்ளது. இது கடந்த வருடத்தை விடவும் மூன்றில் ஒரு பகுதி அதிகரிப்பாகும். இதனால் எமது நாடு முகம் கொடுத்துள்ள நெருக்கடியின் பின்னர் மீண்டும் வளமைக்கு கொண்டு வருவதற்காக இந்தியா உதவ முன்வந்துள்ளமை அடையாளப்படுத்தப்படுகின்றது. இலங்கைக்கு தேவைப்படும் சந்தர்ப்பங்களில் அயல்நாடு என்ற அடிப்படையில் இந்தியா எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இலங்கைக்கு உதவிகளை வழங்கி வருகின்றமை விசேடாம்சமாகும். இதன் அடிப்படையில் இம்முறையும் வரவு செலவு திட்டத்தில் இலங்கைக்கு நிதி ஒதுக்கீடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்நிலையில் அயல் நாடான பங்களாதேஷுக்கு ஒதுக்கப்படும் நிதியை இந்தியா குறைத்துள்ளது. ஒன்று தசம் இரண்டு பில்லியன் இந்திய ரூபாக்களை வழங்க இம்முறை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிடமிருந்து கூடுதலான உதவியை பெற்றுக்கொள்ளும் நாடான பூட்டானுக்கு இம்முறை இருபத்தி இரண்டு தசம் எட்டு பில்லியன் ரூபாக்களை இந்தியா ஒதுக்கீடு செய்துள்ளது. அதேபோன்று நேபாளத்துக்கு எட்டு பில்லியன் இந்திய ரூபாக்களையும், மாலத்தீவுக்கு ஐந்து தசம் ஐந்து பில்லியன் இந்திய ரூபாய்களையும், ஆப்கானிஸ்தானுக்கு ஐந்து பில்லியன் இந்திய ரூபாய்களையும், மியன்மாருக்கு மூன்று பில்லியன் இந்திய ரூபாய்களையும், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இரண்டு தசம் ஐந்து பில்லியன் இந்திய ரூபாய்களையும், லத்தீன் அமெரிக்க நாடுகளுக்கு ஒன்று தசம் இரண்டு பில்லியன் இந்திய ரூபாய்களையும் ஒதுக்கீடு செய்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.